நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளைக்கு பிறகு கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 ஆண்டுகள் பக்கத்தில் ஆயிடுச்சுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். டிஎன்எஸ்டிசியில் வந்து வேக்கன்சி வந்து தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. 3274 காலியிடத்துக்கான டிரைவர் மற்றும் கண்டக்டர் போஸ்ட்டுக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. உடனே வந்து விண்ணப்பிக்கவும். IRT முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து நீங்கள் காவல் காத்திருப்பீங்க, எப்படா இந்த வேலை கிடைக்கும், எப்படா நம்ம செட்டில் ஆகுறதுன்னு. உங்களுக்கான வேலைவாய்ப்பை வந்து தற்போதைக்கு கவர்மெண்ட் வந்து வழங்கியிருக்குங்க. TNSTC Tamil Nadu State Transport Corporation லிமிடெட்லேருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான வேலைவாய்ப்புங்க. Tamil Nadu government job, regular basis government ஜாப்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து 3274 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்புனா ஃபுல் டீட்டெயில் வந்து கிளியராக நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டிரைவர் மற்றும் கண்டக்டர் போஸ்ட்டுக்கானதுங்க. டிக்கெட் கலெக்ட் பண்ணுறது மற்றும் ஓட்டுநர் காலியிடத்துக்கான வேலைவாய்ப்புங்க. 3274 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து என்னெல்லாம் முடிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா 10th standard வந்து நீங்கள் வந்து மஸ்ட் முடிச்சிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்து able to write and read in Tamil, Tamil எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் இன் ஃபர்ஸ்ட் எய்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஹெவி வீகிள் லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். வித்து 18 மந்த் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 18 மாதத்துக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புனா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் 28 வயசுங்க. உங்களுக்கு வந்து 24 வயசு கொடுத்துருக்காங்க. சாரி, 24 வயசுலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு 18 வருஷம் 18 மந்த் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். IRT Institute of Road Transport certificate இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓசி ஜென்ரல் கேட்டகரி வந்து 24 வயதுலேருந்து தொடங்கி 40 வயது உள்ளாடி இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், BC, MBC, DNC, SC, ST, SC இவங்களுக்கெல்லாம் வந்து 24 வயதுலேருந்து தொடங்கி 45 வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் வந்து ஜென்ரல் கேட்டகரி வந்து 24 வயதுலேருந்து தொடங்கி 50 வயது உள்ளாடி இருக்குங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், BC, MBC, DNC, SC, ST, SCA வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்ஸில் வந்து 24லேருந்து தொடங்கி 25 வயது 55 வயது உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா சேலரி வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்லி வந்து உங்களுக்கு 20,000 25,000லேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட் வந்து ஃபஸ்ட்டு வந்து 1 இயருக்கு வந்து உங்களுக்கு வந்து டெம்பரரியாக நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதனை தொடர்ந்து உங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வு வந்து கண்டிப்பாக நடக்குங்க. எழுத்து தேர்வில் பாஸ் பண்ண வந்து டிரைவிங் டெஸ்ட் மற்றும் இன்டர்வியூ, டிரைவிங் டெஸ்ட் வந்து உங்களுக்கு நடத்தப்படும். டிரைவிங் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நேர்முக தேர்வு மூலம் வந்து உங்களுக்கு ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஹைட் வந்து மினிமம் 160 சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
வெயிட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 50 கிலோ இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு வந்து 590 ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டியோடங்க. 500 ப்ளஸ் ஜிஎஸ்டியோட சேர்த்து 590 ரூபா கட்டணம்னு சொல்லியிருக்காங்க. Other category, general category, other இருக்கிற எல்லா கேட்டகரிக்குமே வந்து 1180 ரூபா, 1000 ப்ளஸ் ஜிஎஸ்டி சேர்த்து 1180 ரூபா வந்து ஆன்லைன் பேமெண்ட்டாக வந்து நீங்கள் கட்டணம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/3/2025 மார்ச்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/4/2025 1 PM வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்குமே வந்து நீங்கள் கூடி சீக்கிரமே ஸ்பீடாகவே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன், ஹால் டிக்கெட் சம்மந்தப்பட்ட எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களோட கம்ப்யூட்டர் சென்டர் மூலம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு வந்து வந்திருக்குங்க. யாருமே மிஸ் பண்ணிடாதுங்க. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். IRT முடிச்சிருக்கீங்களோ இல்லையோ எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக அந்த வேலை வாய்ப்பு வந்து கிடைக்குங்க. ஏன்னா ரொம்ப காலமாக வந்து காத்துருக்கவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி போட்ட ஒரு வேலை வாய்ப்பு தாங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் வந்து நீங்கள் இன்னும் கிளியர் பண்ணணும்னா நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கிறேன், Official website link கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுறது எப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய டீட்டெயில், உங்களுடைய பயோடேட்டா சம்மந்தப்பட்ட உங்களுடைய ஃபுல் டீட்டெயில் வந்து கேட்பாங்க. அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து சப்மிட் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க.